Poovai Siva Raghu ஒரு வலம்புரி சங்கை வாங்கி செவ்வாய்க்கிழமை ஹோரையில வந்து மாட்டுக்கு காம்பின் கீழே வை. அந்த வைக்கும் பொழுது மனதார குழந்தை வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த வலம்புரி சங்கிலே அவ்வளவு விதமான சக்திகள் இருக்கிறது. அதை வாழ்க்கையிலே பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வலம்புரி சங்கம் வந்து ஒரு தானமா வந்து ஏதோ கோயிலுக்கு கொடுத்துருங்க, மற்றவங்களுக்கும் கொடுத்துடலாம். அப்படியாப்பட்ட சக்தி வாய்ந்த சங்கு தான் வலம்புரி சங்கு. இது வந்து செவ்வாய்க்கிழமை ஓரையில மட்டும் செய்யுங்க. ரெண்டாவது, கருப்பை வலுவடை, மிருத்திய தோஷங்கள் என்று பெயர். இந்த மிருத்திய தோஷம் தான் குழந்தை பாக்கியம் ஏற்படாது. அதுதான் பழைய காலத்து பெரியவங்க வந்து சொல்லி வைத்தார்கள். அதனால வந்து வலம்புரி சங்கிலே அதிகமான சக்திகள் இருக்கிறது. இதை வாழ்க்கையிலே பயன்படுத்தி கொண்டு நீங்கள் குழந்தை செல்வங்களோடு ஆரோக்கியம்.